அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரம் தினைமாவு விளக்கு பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம் முருகன், பங்குனி உத்திரத்தின் அழகன் முருகன். நிறைய தெய்வங்களுக்கு இந்த பங்குனி உத்திர திருநாளில் திருமண வைபவம் நடந்திருக்கிறது. இந்த நாளில் முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் திருமணம் ஆகாதவர்களுக்கு நிச்சயம் சீக்கிரம் திருமணம் நடக்கும். சிவன் பார்வதி திருமணம், முருகன் தெய்வானை திருமணம், மகாலட்சுமி மகாவிஷ்ணு திருமணம் இந்த நாளில் நடைபெற்றதாகத்தான் புராணங்களுமே சொல்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த நாளில்தான் ஐயப்பன் இந்த பூமியில் அவதரித்ததாகவும் புராணங்கள் சொல்கிறது. இத்தனை சக்தி வாய்ந்த நாளில் முருகப்பெருமானை வழிபடாமல் இருந்தால் நம்முடைய இந்த பிறவி ஈடேறுமா? இந்த பங்குனி உத்திர திதியானது எந்த நேரத்தில் பிறந்து எந்த நேரம் வரை இருக்கிறது? முருகப்பெருமானை ஜோதி வடிவில் காண குறிப்பாக நாளைய தினம் என்ன விளக்கை ஏற்றி வழிபாடு செய்யலாம் என்றுதான் இப்போது நாம் இந்த ஆன்மீகம் சார்ந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்று மதியம் 2:07 மணிக்கு இந்த பங்குனி உத்திர திதியானது பிறந்துவிட்டது. அடுத்ததாக நாளை 11/4/2025 மாலை 4:11 மணி வரை இந்த பங்குனி உத்திர திதியானது இருக்கிறது. இந்த பங்குனி உத்திர திருவிழாவானது வெள்ளிக்கிழமை தான் கொண்டாடப்பட இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து இந்த முருகப்பெருமானுக்கு உகந்த பங்குனி உத்திர தினம் வந்திருப்பது இரட்டிப்பு சிறப்பு. காரணம், இன்றைய தினத்தில் முருகனை வழிபாடு செய்து வேண்டிக் கொண்டால் மகாலட்சுமியின் அருளும் சுக்கிர பகவானின் அருளும் ஒரு சேர கிடைக்கும், வருமானம் பெருகும். குறிப்பாக இந்த பங்குனி உத்திரத்தில் வருமானம் பெருக நாம் செய்ய வேண்டியது என்ன? முருகனுக்கு பிடித்த தினை மாவு விளக்கு. மாவிளக்கு போடுவது போலவேதான் தினை மாவில் கொஞ்சம் தேன், நாட்டு சர்க்கரையோ அல்லது வெல்லமோ சேர்த்து பிசைந்து மாவிளக்கு பிடிப்பது போல பிடித்து அதில் கொஞ்சம் நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு இந்த தீபம் ஏற்றி முருகன் முன்பு காண்பிக்க நீங்கள் ஏற்றி வைத்திருக்கும் அந்த தினை மாவு ஜோதி ரூபத்தில் உங்கள் முருகன் உங்களுக்கு காட்சி தருவான். இது பக்தர்களுடைய மனதில் இருக்கும் நம்பிக்கை. 2 தினைமாவு விளக்குகள் செய்து இந்த தீபத்தை ஏற்றி வைக்க வேண்டும். நீங்களும் இந்த பங்குனி உத்திரத்தன்று இந்த விளக்கை ஏற்றி ஜோதி ரூபத்தில் முருகனை காணலாம். நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டை மேற்கொள்பவர்களுக்கு நிச்சயம் முருகன் தரிசனம் செய்யும். இந்த விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு முருகனுக்கு உகந்த இந்த ஒரு பாடலையும் படியுங்கள். கந்த புராணத்தை முழுமையாக படித்த பலனும் உங்களுக்கு வந்து சேரும். ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்று உருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. இந்த பாடல் நம்மில் நிறைய பேருக்கு தெரியும். இருந்தாலும் இந்த பாடலை குறிப்பிட்டு இந்த தினைமாவு விளக்கேற்றி வைத்து அந்த தீபச்சுடரின் முன்பு பங்குனி உத்திரத்தன்று உச்சரிப்பது அதிசிறப்பு வாய்ந்த பலனை தரும். கோடான கோடி நன்மைகள் நம் குடும்பத்திற்கு வந்து சேரும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.